வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை டவுன் காவல்பிறை தெரு வையாபுரி நகர் யாதவர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ சிவனனைந்த பெருமாளுடன் அருள் தரும் ஸ்ரீ பேச்சியம்மன் அருள்மிகு ஸ்ரீ சுடலைமாட சுவாமி திருக்கோவில் கொடை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. 11/9/2025 தேதியன்று மாலை 5 மணிக்கு தாமிரபரணி நதியிலிருந்து தீர்த்தம் எடுத்து வருதல், மாலை 6 மணிக்கு குடியழைப்பு, இரவு 7 மணிக்கு கும்பமேற்றுதல், இரவு 8 மணிக்கு தீபாராதனை, இரவு 12 மணிக்கு சாஸ்தா பிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. 12/9/2025 தேதியன்று காலை 5 மணிக்கு சிவனனைந்த பெருமாள் சுவாமிக்கு பூஜை நடைபெற்றது. காலை 10 மணிக்கு சுவாமிக்கு அபிஷேகம், 11 மணிக்கு நியமிதம் எடுத்து வருதல், மதியம் 12 மணிக்கு மதிய கொடை விழா, 1 மணிக்கு அன்னதானம் நடைபெற்றது. இரவு 10 மணிக்கு அலங்கார தீபாராதனை, இரவு 12 மணிக்கு திரு அமுது படைத்தல், பலி நேர்ச்சை, சாம கொடை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம், அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை கோவில் விழா கமிட்டியார் செய்திருந்தார்கள்.
போய் நாடெல்லாம் படி இழக்க முடியுமா?
அது எப்படி முடியும்? அது எப்படி முடியும்?
பகவான் படிகிறதுதான் வாராரா?
வணங்கி விட்ட மணிகளை வட்டியா போட்டு வராரா?
இந்த ஆண்டவன் பகவானை நாமல் பரிசோதித்தே ஆக வேண்டும்.
எப்படி?
ஏன் நாயன் நங்கையானவனோ ஆண்டவன் பகவானை பரிசோதிக்க வேண்டும் என்று சொல்லி கைலாசகிரி பர்வதத்திலே யாரை வரவழைக்கிறாளேயான கைலாசத்தில் வாசம்.
ஆமா. என்று சொல்லி ஆமா. யாரு யாரு?
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.